இளைஞர் கையில் இந்தியான்னு சொல்லி ஐயா Abdulkalam ஐயா சொல்லியிருக்காங்க. கனவு காண்கள்னு சொல்லி தொடர்ந்து நிறையா கருத்துக்களை வந்து இளைஞர்களை தூண்டுவதாக சொல்லியிருக்காங்க. அவர் கல கனவுகளை வலுப்படுத்தும் விதமாகவும் கனவுகளை நினைவாக்கும் விதமாகவும் எல்லாமே வந்து தொழில் பண்ணுவோம், தொழில் மட்டும் பண்ணி போவோம். யாருமே அந்த தொழிலோடு சேர்ந்த சமூகத்தையும் இந்த இயற்கையும் யாரும் பெருசாக நேசித்தா நம்ம கேள்விப்பட்டதில்லை. தனித்தனி அமைப்புகள்லாம் சமூக ஆர்வம் நிறையா பண்ணியிருக்காங்க. இப்போ Theni யில் வந்து இந்த கிளாசிக் பில்டர்ஸ் சொல்லி பசங்க ஒரு நாலு பேர், சின்ன வயசு பசங்க, சின்ன வயசு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சிந்தனை. ஏதாவது அவங்க ஒரு கிளாசிக் பில்டர்ஸ் சொல்லி ஒரு பில்டர்ஸ் ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த தொழில் வந்து இந்த ஃபஸ்ட்டு முதலாம் ஆண்டு அதை முன்னிட்டு அவங்க வந்து Theni யில் பல்வேறு விதமான மரக்கன்று நடுறாங்க. அது ஒரு நல்ல நாள் என்னன்னா Abdulkalam நினைவு நாள் அன்னைக்கு இவங்க அதை ஆரம்பிச்சது தெரிஞ்சோ தெரியாமல் ஆரம்பிச்ச விஷயம், அது சரியான நாள் அமைஞ்சு வச்சு. இதேமாரி வந்து இந்த மரம் எவ்வாறு வளர்ச்சி ஆகுதோ அதேமாதிரி கிளாசிக் பில்டர்ஸ் மேல்மேலும் வளர்ந்து பல பில்டிங்களை நிறையா கட்டணும். அதேமாதிரி நிறையா பில்டிங் கட்டும்போது எங்களோட சின்ன என்ன பண்ணா, நீங்கள் கட்டுற பில்டிங்கில் ஒரு நாலு மரம் அழிந்து வர இனங்களை காத்து அந்த அந்த நீங்கள் கட்டுற பில்டிங்கை வச்சுட்டு போங்க. அதுவே உங்கள் குடும்பம் எப்படி அந்த மரம் வளரும், அதேமாதிரி உங்கள் குடும்பம் செல்வாக்கியமாக இருக்கும்.
பறவைகளுக்கும் முக்கியத்துவம். மரங்கள் வைக்கிறதுனால இந்த பறவைகள், குருவிகள் இதுங்களுக்கெல்லாம் அது முக்கியமானது.
மழை வரும், மழைக்காக, நிழலுக்காக, பறவைகளுடைய குடியிருப்புக்காக, எல்லாத்துக்குமே நம்ம சுவாசிக்கிறதுக்குள்ள ஆக்சிஜன்.
ஆ, மழை மழைக்காகவும் மரம் வைக்கணும். கரெக்டாக.